உலக மக்கள் அனைவரையும் எப்போதும் போல வணங்கி உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் மகிழ்ச்சிட்டு இருக்கீங்கள, எந்த மாற்றமும் இல்லை. கடந்து சென்றவைகள் அனைத்தும் பாதைகள் அல்ல, கற்றுக்கொண்ட பாடங்கள். அதாங்க முக்கியம். அந்த இடத்துல பாடங்களை கற்றுக்கும் போது தான் நம்ம நல்ல உயர்வுக்கு வர்றோம். உடம்பு எப்படி நிமிர்ந்து நிற்கணும், ஆனால் அதே அன்பு தானா முகத்தில் தெரியணும். இப்போ நம்ம ஞாபகம் வச்சுங்க, சிங்கம்னா உங்களுக்கு தெரியும், காட்டுக்கு ராஜா, வீட்டுக்கு ராஜா யாருங்க? நம்ம ரவி சார் தலைவருங்க. அதில் மாற்றம் இல்லைங்க, உண்மை. அவர் இப்போ வந்து இந்த இடத்துல மட்டும் சிங்கமாக மாறுறாரு. ஆனால் கீழே போய் வீட்டில் எப்படி இருக்கான்னு அது சொல்லக்கூடாது. இந்த இடத்துல அது வேறு, இது வேறு. ஆசனத்தில் அவர் உண்மையிலே ராஜாங்க. இந்த ராஜாவை இப்போ சிங்கத்தை நான் பார்க்க போகிறேன். முதல்ல போய் எப்போதும் போல் நீ ரெண்டு காலை நீட்டி வஜ்ராசனத்தை மெதுவாக போடுங்க, அவசரம் இல்லை. போட்டு நான் செஞ்சுக்கிட்டே இருக்க மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வஜ்ராசனத்தை போட்டுட்டீங்க. இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, காலை ரெண்டு கொஞ்சமாக அகட்டுங்க, உங்களால் முடிந்த அளவு, அதான் முக்கியம். ரொம்ப அகட்டக்கூடாது. அந்த கைவரல உள்ள அனுப்பி லேசாக முதுக வளைச்சி சிம்ம குரல்ல சுவாசத்தோட செயல்படணும். அதான் மிக மிக முக்கியம். வெளியே தள்ளணும் எந்த அளவுக்கு சிங்கத்தை. ஆ, very good. இது செயல்பட செயல்பட என்ன ஞாபகம் வச்சுங்க, ஆற்றல். இப்ப சிவாஜி கணேசன்னு சொன்னா இந்த இடத்துல மறக்க முடியாதுங்க. நடிகர் திலகங்க அவரு. ஆமா, அந்த இடத்துல ஒரு படத்துல குரலே திக்குவாய் போல இருந்து நடிச்சாரு. வரவேற்கத்தக்கது. படம் பேர் எனக்கு தெரியல, பரவாயில்ல, எல்லாருக்கும் தெரியும். அது கூட இதுல தீர வாய்ப்பு இருக்குங்க. இறைவனை நாம் நம்பி இந்த செயல்பாடை பயிற்சியை செய்யும் போது இறைவன் அருள் எல்லாருக்கும் உண்டு. எனக்கு மட்டும் இல்லை, அனைத்து குழந்தைகளும் இறைவனோட குழந்தைகள். அதான் உண்மை. இதுல அந்த இயல்புல ஆசனத்தோட நம்ம செயல்படும் போது மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைய வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் முன்னேற்றம் இருக்கலாம். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வாங்க. இதுல எந்த மாற்றமும் இல்லைங்க, உண்மைங்க. அதாங்க எப்போதும் போல நம்மளுடைய வாழ்கே நலம், வளர்கே யோகா. பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. அதோட கிடையாது, உங்க நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. தான் கண்ட இன்பத்தை உலக மக்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.